ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது, ஆறுதலின் தெய்வமே. 1 சாமுவேல் 18:11 வசனத்தில் கர்த்தர் சவுல் தாவீதை சுவரோடு சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல் எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி 2 தரம் அவனுக்கு தப்பி ஓடினார். கர்த்தர் தாவீதோடு இருந்தார். இந்த பகுதியில் கூட கோபத்தினால் வந்த முறிவை நம்ம பார்க்குறோம். சவுல் கோபத்தினால தாவீது என்ன செய்கிறான் அப்படின்னா முறியடிக்க நினைக்கிறான், அவனை கொன்றணும்னு நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அவனோடு இருந்தவன் பெரிய காரியங்களை செய்யும்படியாக செய்தார். இன்றைக்கி கோபத்தினால நம்ம மேலே முறிவாக இருக்கிறாங்களா நிறைய பேர்? அந்த நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மோடு இருந்து காரியங்களை மாறுதலாய் முடிய செய்து நம்மை பெரியவனாக்குவார். ஆமென்.